அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் காரமடை அருள்மிகு ரங்கநாத சுவாமி திருக்கோயிலோட 2025ஆம் வருடத்திற்கான மாசி தேர் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மாசி 21ஆம் தேதி மார்ச் 5ஆம் தேதி புதன்கிழமையன்று இரவு 10:30 மணிக்கு கிராம சாந்தி. மாசி 22 மார்ச் 6ஆம் தேதி வியாழக்கிழமையன்று பகல் 11:30 மணிக்கு கொடியேற்றம் நடைபெற உள்ளது. மாசி 25ஆம் தேதி 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று இரவு 8 மணிக்கு கருட சேவை நடைபெறுகிறது. மாசி 26 10/3/2025 திங்கட்கிழமையன்று காலை 10:30 மணிக்கு ஸ்ரீ பெட்டத்தம்மன் தாயார் அழைப்பு நடைபெறுகிறது. மாசி 27 11/3/2025 செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை 5:30 மணிக்கு திருக்கல்யாண உற்சவம். அன்று இரவு 8:30 மணிக்கு யானை வாகன உற்சவம் நடைபெற உள்ளது. மாசி 28ஆம் தேதி 12/3/2025 புதன்கிழமையன்று அதிகாலை 5:30 மணிக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார். அன்று மாலை 3:45 திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. மாசி 29ஆம் தேதி 13/3/2025 வியாழக்கிழமையன்று இரவு 10 மணிக்கு பரிவேட்டை, பந்த சேர்வை, தண்ணீர் சேர்வை ஆகியவை நடைபெற உள்ளது. மாசி 30ஆம் தேதி 14/3/2025 வெள்ளிக்கிழமையன்று இரவு 10 மணிக்கு தெப்பத் திருவிழா நடைபெறுகிறது. பங்குனி 1ஆம் தேதி 15/3/2025 சனிக்கிழமையன்று மாலை 5:30 மணிக்கு சந்தான சேவை. பங்குனி 2ஆம் தேதி 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 8:30 மணிக்கு வசந்த உற்சவத்துடன் karamadai Ther thiruvila இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.